அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை உத்தரவு வாக்கின்படி பார்க்கும் பொழுது மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸோ இப்போ சொல்லணும் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்றது வந்து நம்ம பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அதுவும் சிவன்மலை சுவாமி சுப்பிரமணிய ஆலயத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கண்ணாடி பேழை அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த கண்ணாடி பேழைக்குள், அதாவது ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த கண்ணாடி பேழைக்குள்ள வைக்கக்கூடிய பொருளானது இந்த உலகத்துல மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துது. அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். ஏன்னா முருகப்பெருமானே உலகத்துல நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை முன்னரே குறிப்பால உணர்த்துவார். அதுவும் எப்படி உணர்த்துகிறார் அப்படின்னா, பக்தருடைய கனவுகள்ல வந்து அவர் தோன்றி அவர் வந்து குறிப்பால ஒரு பொருளை உணர்த்துவார். அந்த பொருள் வந்து பூசாரியிடம் சொல்லப்படுங்க. பூசாரி பார்த்தீங்க அப்படின்னா ஆலயத்துல வந்து முருகப்பெருமானின் சன்னதியில வெள்ளை பூ சிகப்பு பூ போட்டு உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை நிற பூ வந்ததுன்னா பக்தர் சொன்னது உண்மை அப்படின்னு நம்பி அந்த கண்ணாடி பேழைக்குள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ள குறிப்பால உணர்த்தப்பட்ட பொருள் வந்து மாற்றி அமைக்கப்படும். அந்த பொருள் பார்த்தீங்கன்னா அடுத்த பக்தர் கனவுல முருகப்பெருமான் தோன்றி அருள் புரிகிற வரைக்கும் அந்த பொருள் அந்த பேழைக்குள்ள வைத்து பூஜிக்கப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மாத காலத்திற்கு பிறகு கண்ணாடி பேழைக்குள்ள வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருள் மாற்றம் அடைந்திருக்கு. அதுவும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் நீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறதுங்க. இந்த கடல் நீர் அப்படிங்கிறது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீர் வைத்து வழிபட்ட போது வந்து உலகத்துல வந்து சுனாமி அப்படின்ற ஒரு இயற்கை பேரழிவு ஏற்பட்டு மக்களை வந்து ரொம்பவும் அச்சுறுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். மறுபடியும் கடல் நீரே வைத்து பூஜிக்கப்படக்கூடிய பட்சத்துல மிகப்பெரிய அளவுல ஆபத்து ஏற்படுமோ அப்படின்ற ஒரு கேள்வியோடு ஒரு விதமான அச்சமும் மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. எது ஒரு புறம் இருக்கு, இந்த பொருளின் மாற்றத்துல பார்க்கும் பொழுது நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய ஒவ்வொரு நகர்வும் ஒவ்வொரு விஷயத்துல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல முருகப்பெருமான் அருளிய நேரத்துல கிரக நிலையில ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, முருகப்பெருமானினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்க பெறுமா, இல்லை வேறு ஏதேனும் ஆபத்து நிறைந்து காணப்படுமா அப்படிங்கிறத பத்தின தொடர்ந்த தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுல சிக்கல்கள் உருவாகலாம். இருப்பினும் செல்வ சேர்க்கை உண்டாக பெறக்கூடிய ஒரு காலகட்டங்க. அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்ப்புகள் அகலும். தங்களுடைய செயல்களுக்கு இருந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. பல வகை முன்னேற்றங்களும் உண்டாகுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் உண்டாக பெறும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு அறிவு திறமை அதிகரிக்க செய்யுங்க. அதே நேரம் கலைத்துறையினர் அதீத கவனத்துடன் செயல்படுவது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு லாபம் உண்டாகும். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுக்கள் கிடைக்கப்பெறுவீங்க. கல்வியில முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலத்துல மேலிடம் நீங்க சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படின்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்களாம் வழக்குகள்ல சாதகமான நிலை இருக்கிறது. நீங்க மற்றவர்களுக்கு உதவிகரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் குறையாத ஒரு நிலை இருக்குங்க. அதே நேரம் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுட்டு தொழில் வியாபாரத்துல கவனத்தை செலுத்துறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும் பொழுது கோபப்படாம இருக்கிறது நன்மையை தரும். அதே நேரம் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாக பெறுவீங்க. அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அதை விட சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரம் கணவன் மனைவிக்கு இடையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகள் நலன்லையும் அக்கறை காட்டுவீங்க. பெண்கள் குடும்பத்துல ஒற்றுமையற்ற நிலைகளால நிம்மதி குறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் சற்று அதிகரிக்கலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படுவதற்கில்லை. உடனுக்குடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். சுபகாரிய முயற்சிகள் நல்லபடியாக நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி வழக்குகளை தள்ளி போடுறது, சாம் சமாதான முறையில் பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி அடைவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையில வந்து எந்தவித தடையும் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே சமயம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கொஞ்சமாக அலைய வேண்டியதாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்திற்குமே அடுத்தவர்களை நம்புறது வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே சமயம் ஓரளவுக்கு நல்ல நன்மைகளும் அனுகூலங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எந்த ஒரு வகையிலையும் மற்றவர்களின் மனதை நோக நோகடிக்க கூடாது அப்படின்ற கருத்துல நீங்க உறுதியாகவே இந்த காலகட்டத்துல இருப்பீங்க. தங்களுடைய வேலைகளை காட்டிலும் மற்றவர்களின் தேவையை நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அவர்களின் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்ற கருத்துல உறுதியாகவும் இருப்பவீங்க அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையில இனிமையான சம்பவங்கள் நிறைந்திருக்கும். தங்களுடைய காதல் துணை தங்கள் மீது அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. உங்களுடைய உறவை பலப்படுத்தும் சில நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். தங்களுடைய விருப்பங்களை புரிந்து தங்களுக்கான ஒரு சிறப்பு பரிசு தங்களுடைய காதல் துணை வாங்கி வைத்திருப்பாங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் தொழில் வாழ்க்கையில பல்வேறு திருப்பங்கள் நிறைந்திருக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப உறவுகளை பிரிந்திருக்க வேண்டிய சூழல் பலருக்கும் இருக்கலாம். அதே சமயம் தங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்க நீங்க கொஞ்சம் பொறுமையுடனும் நிதானத்துடனும் நடக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உடன்பிறப்புகளின் வழியில ஏற்பட்ட பிரச்சனைகள் ஓரளவுக்கு அகலுங்க. வழக்குகள் சாதகமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும். தொழில் நடத்துபவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த மூலதனம் ஏற்படலாம். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமாக எடுக்கக்கூடிய தங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே கைகூட ஆரம்பிக்கும். கடமையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலை அகல ஆரம்பிக்குங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக வரக்கூடிய உதிரி வருமானத்துல குடும்ப சுமை கொஞ்சம் வந்து குறைய ஆரம்பிக்கும். வீடு கட்டியும் நீண்ட நாட்களாக வாடகைக்கு விட முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு தற்போது நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தாயின் உடல் நலம் சீராக ஆரம்பிச்சிடும். பொது நலத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் எதிர்பாராத விதத்துல இனிமை தரக்கூடிய மாற்றங்களும் வந்து சேரலாம். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். துணிந்து நீங்க எடுத்த முடிவுகளை கண்டு அருகில் இருக்கிறவங்க ஆச்சரியப்படுவாங்க. பூமி பிரச்சனை அகலுங்க. உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டு. மேலதிகாரிகளால் ஏற்பட்ட மனக்குழப்பங்களும் மாற ஆரம்பிக்கும். கேட்ட நிதி உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல ஒரு சில நேரங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா மகிழ்ச்சி இரட்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆடை ஆபரண சேர்க்கையும் தங்களுக்கு உண்டு. வெளிநாட்டு முயற்சியில ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பம் அகலும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாகவே இருக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் அப்படிங்கிற தங்களுடைய எண்ணம் நிறைவேறலாம். பொது வாழ்க்கையில உள்ளவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாகவே இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் இருக்கிறது. உத்தியோகத்துல உள்ளவர்களுக்கு பதவி நீடிப்பு கிடைக்கப்பெறுவீங்க. கலைஞர்களுக்கு முயற்சியில் வெற்றி உண்டு. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களினுடைய ஆதரவு திருப்தி தரும். பெண்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும், வசதி பெருகும். நல்ல தகவல்கள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது.